அன்பு சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் நேரம் நல்ல நேரம் சேனல் வாயிலாக இந்த பதிவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கணும். எல்லோருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விசுவாவசு வருடம் தை மாத பலன்களை தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்க போகிறோம். இந்த தை மாதம் அப்படின்றது மிக முக்கியமான தமிழ் மாதத்துல ஒரு மாதமாக பார்க்கப்படுது. ஏன்னா இதுல தான் நம்ம முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது, எல்லாத்துக்கும் மேல மகர சங்கராந்தினால வந்து அனுசரிக்கிறது, தை பொங்கல், கிராமத்துல எல்லாம் நிறைய விளையாட்டு போட்டிகள் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்கும். மக்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமா இருக்கக்கூடிய மாதங்கள்ல தை மாதமும் ஒன்று. ஏன்னா தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது விவசாயத்துக்கு மட்டும் இல்லை, எல்லா விதத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாதமாக தான் வந்து தை மாதம் இருக்கு. இந்த விஸ்வாவசு வருடத்துல ஜனவரி மாதம் 15ஆம் தேதி அனுச நட்சத்திரத்துல விருச்சிக ராசியில துவாதசி திதியில கன்னி லக்னத்துல வந்து தை மாதம் வந்து பிறக்குது.
கும்பம்.
அன்புள்ளம் கொண்ட கும்பராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த விசுவாவசு வருடத்துல தை மாதம் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இந்த மாதம் கிரகங்களோட நிலைப்படி பார்க்கும்போது ஜென்மத்தில் ராகு, வாக்குஸ்தானத்துல சனி, 5ஆம் இடத்துல குரு, 7ஆம் இடத்துல வந்து கேது, 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்துல சந்திரன், 11இல் செவ்வாய் புதன் மாந்தி, 12இல் சூரியன் சுக்கிரன் வந்து இருக்காங்க. இதுதான் இந்த மாதத்தோட கிரகங்கள் நிலையம். அதே போல மாத கடைசியில செவ்வாய் பகவான் உங்க ராசிக்கு 12இல் உச்சமாவார். புதனும் சுக்கிரனும் உங்க ராசியில ஜென்மத்துக்கு வந்து வரக்கூடிய இந்த மாதம் உங்களுக்கு என்னென்ன பலன்கள் இருக்கு அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெளியூர் பயணங்கள்னால ரொம்ப அற்புதமான நற்பலன்கள் வந்து இருக்கு அப்படின்றதுல எந்த மாற்றமும் இல்லை. இயற்கையான சூழல் நிறைந்த பகுதிகளுக்கெல்லாம் வந்து உங்களுடைய பயணம் அமையும், அதுக்கான சூழலும் வந்து இருக்கு. அதே போல உங்க ஜென்மத்தில் வந்து ராகு இருக்கக்கூடிய காலம் உங்களுடைய பேச்சுவன்மை ரொம்ப அற்புதமா இருக்க போகுது. சனி பகவான் வந்து உங்க ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு பெயர்ச்சியானதே வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ரிலீஃபான ஒரு விஷயமா தான் இருக்கு. அதே போல வந்து 2ஆம் இடத்துல வந்து சனி போகக்கூடிய காலம் கொஞ்சம் வந்து ஆரோக்கியத்துல நம்ம வந்து இம்ப்ரூவ் பண்ணணும். முறையான பயிற்சி முறைகளை நீங்க எடுங்க. அதே போல வந்து கோவில் வழிபாடு உங்களுக்கு இந்த மாதம் ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமா இருக்கு. பூர்வ புண்ணியத்துல வந்து குரு பகவான் இருக்கிறதே மிகப்பெரிய ஒரு பிளஸ். அப்போ சனீஸ்வரனால வரக்கூடிய பிரச்சனைகள் எதுவும் நம்மளை ஒன்றும் பண்ணாது. அதே போல ராகுனால வரக்கூடிய பிரச்சனைகளையும் வந்து நம்ம வந்து பெருசா வந்து நம்மளை பாதிக்க போறது இல்லை. அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல வந்து குலதெய்வ ஆசீர்வாதத்தை குறிக்கக்கூடிய இடத்துல குரு பகவான் வந்து இருக்கக்கூடிய இந்த மாதம் வந்து உங்களுக்கு ரொம்ப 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 ஏற்றமான ஒரு மாதமா தான் இருக்கு. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்றது மாதிரி உங்களோட ராசியில வந்து குருவோட பார்வை விழுகுதுங்கும் பொழுது ரொம்ப நல்ல ஒரு பலன்களை இந்த மாதம் முழுவதும் நீங்க வந்து அனுபவிக்க போறீங்க. அதே போல குரு வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்கும் பொழுது உங்க பூர்வ புண்ணியம், முன்னோர்களோட ஆசீர்வாதம், அதே போல வந்து பாத்தீங்கன்னா கோவில்களுக்கெல்லாம் வந்து நிறைய ஆன்மீக பயணங்கள் போகலாம். அதன் மூலமா ஆதாயம் உண்டு, தெய்வ அனுகூலம் உண்டு. உங்க குடும்பத்துல சுற்றம் சுகாதாரம் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நல்ல அவங்க நலமாயும் வந்து உங்களுக்கு நன்மைகள் வந்து சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு மாதமா தான் இந்த மாதம் வந்து இருக்கு. ஏழில் வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து சாரி கேது வந்து இருக்கக்கூடிய இந்த காலம் கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல நல்ல ஒரு மாற்றங்களை, ஒற்றுமையில மாற்றங்களை வந்து எதிர்பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷமா வந்து இந்த மாதத்தை வந்து பொங்கல்லாம் வந்து நீங்க செலிப்ரேட் பண்ண போறீங்க. அதுலயும் எந்த மாற்றமும் இல்லை. அதே போல உங்க ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா 10இல் சந்திரன் வந்து பிரயாணம் பண்ண இந்த மாதம் வந்து பிறகுது. அப்படிங்கும் பொழுது எல்லா விதத்துலையுமே வந்து பாத்தீங்கன்னா காரிய வெற்றி, நீங்க எடுக்கக்கூடிய முயற்சியில வந்து எல்லாமே பாசிட்டிவான ஒரு அமைப்புல தான் வந்து போய்கிட்டு இருக்கு. அப்படிங்கும் பொழுது ரொம்ப ஹாப்பி. வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட ஒர்க்குக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். எல்லாரும் வந்து உங்களுக்கு நல்ல அனுகூலமா நடந்துக்க போறாங்க. மேல் அதிகாரிகளோட வந்து ஆசீர்வாதம் ப்ளஸ் அவங்களோட அனுகூலங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான சூழல்லாம் நிறைய இருக்கு இந்த மாதம். 11ஆம் இடத்துல வந்து செவ்வாய் புதன் அவங்களோட சஞ்சாரம் இருக்கும் காலம் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தன லாபங்களை வந்து எதிர்பார்க்க முடியும். நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்னால வந்து ஆதாயம் வந்து இருக்கிறதுக்கான ஒரு சூழல் வந்து இருக்கு. அதே போல புதனும் வந்து உங்க ராசிக்கு 11இல் அவரோட இது இருக்கும் பொழுது வந்து நகை எது எடுக்கணும் அப்படின்ட்டு நினைக்கிறவங்க நகை எடுப்பீங்க. அதே போல வந்து உங்களுக்கு விருப்பப்பட்ட ஆடை ஆபரணங்களை வந்து எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு உகந்த மாதமாக தான் இந்த மாதம் வந்து இருக்கு. உங்க ராசிக்கு 12இல் சூரியன் வந்து இருக்கக்கூடிய இந்த காலம் செலவினங்கள்ல ரொம்ப கவனமா வந்து செலவு பண்ணணும் அப்படின்றதுதான் இருக்கு. அப்போ ஆடை ஆபரணங்கள் வந்து நீங்க பண்ணும் பொழுது செலவினங்கள் கரெக்டா வந்து கடைக்கெல்லாம் போகும் பொழுது சரியான தொகையை வந்து எடுத்துட்டு போய்க்கோங்க. இல்லை அப்படின்னா அந்த நேரத்துல வந்து சின்ன சின்ன ஒரு அசௌகரியங்கள் வர்றதுக்கான சூழலும் வந்து இருக்கிறதுனால பணம் விஷயத்துல வருமானம் இருக்கு, அதை வந்து முறையா வந்து செலவு பண்ணுங்க. அதே போல சுக்கிரன் வந்து 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ரொம்ப சொஃபஸ்டிகேட்டடா இருக்க போறீங்க. எல்லா விதத்துலையுமே வந்து பாத்தீங்கன்னா லாபங்கள் அதிகமாகிறதுக்கு சூழல் இருக்கு. மாத கடைசியில வந்து பாத்தீங்கன்னா புத பகவானும் சுக்கிரனும் வந்து உங்களோட ராசியில வந்து உட்காரும் பொழுது பிரயாணம் வந்து நிறைய வந்து பண்ண போறீங்க. அந்த பிரயாணங்கள்னால உங்களுக்கு ஆதாயங்கள் நீங்க நிறைய எதிர்பார்க்கலாம். அப்போ எப்படி பார்த்தாலும் இந்த மாதம் உங்களுக்கு பிரயாணங்கள் மூலமா, அதே போல நீங்க தொழில்ல நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல எல்லா விதத்துலையுமே வந்து ஏற்றங்கள் மிகுந்த நன்மைகள் மிகுந்த மாதமாக தான் வந்து இருக்கு. அதே போல உடல் நலம் வந்து சீதோஷ நிலையெல்லாம் பருவ மாற்றங்கள்னால வரக்கூடிய சின்ன சின்ன அசௌகரியங்களை தடுக்க நல்ல உடற்பயிற்சி பண்ணுங்க, யோகா பண்ணுங்க, தியானம் பண்ணுங்க. இந்த மாதம் இனிய மாதமாக அமையும். வாழ்த்துக்கள்.